நிறைய பேருக்கு இந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்குங்க, ஆன்சைட்டி ஃபியர். இதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எங்கெங்கேயோ போய் நான் கன்சல்ட் பண்ணுறேன், பட் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக எனக்கு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லி இந்த டேப்லெட்ஸ்லாம் இவ்வளோ டேஸ் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓசிடி கம்ப்ளைண்ட் எக்கச்சக்கமாக நிறைய பேருக்கு இருக்குங்க. ஓசிடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. பார்க்கறதுக்கு நார்மலாக இருந்தாலும் பட் ஓசிடி இருக்கிறது நிறைய பேர் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை உண்டாக்கிடுது. ஸோ இதற்கான மூலிகை சிகிச்சைகள் நிறைய இருக்குது இல்லைங்களா? அது எல்லாமே நீங்கள் எடுக்கும்போது இந்த மனநலம், பயம், பதட்டம், நிறைய பேருக்கு இந்த யம பயம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது இருந்துகிட்டே இருக்குங்க. அவங்க சொல்ற விஷயம் ஒண்ணுமே இல்லைங்க, நார்மலான விஷயம் தானே, அதுக்கு இவங்க மனசு இவ்வளோ பாதிக்கப்படுதா அப்படின்ற மாதிரி நமக்கே ஆச்சரியமா இருக்கும். அது பல வருஷமாக அவங்கள மட்டும் இல்லாம அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய குடும்ப நபர்களுக்குமே அது பாதிப்பு. பரிகாரங்கள், பூஜைகள் எல்லாத்துலேயுமே மூலிகைகள் நிறைந்திருக்குங்க. அதுலேயுமே நம்மளுடைய முன்னோர்கள் இது ஆரோக்கியத்தையும் இதுல விதிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த நாளை நீங்க இப்ப வரப்போகுது, அந்த நாள் நீங்க தவற விடாதீங்க. ஸோ யாருக்கெல்லாம் ரொம்ப பயம் இருக்கு, யம பயம் இருக்கு, நிறைய எனக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் இருக்கு டாக்டர், அதனாலேயே படுத்தா தூக்கம் வரல, அப்படி என்னங்க கமிட்மெண்ட்? வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நிறைய பேருக்கு இந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்குங்க, ஆன்சைட்டி ஃபியர். இதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எங்கெங்கேயோ போய் நான் கன்சல்ட் பண்ணுறேன், பட் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக எனக்கு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லி இந்த டேப்லெட்ஸ்லாம் இவ்வளோ டேஸ் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. பெரும்பாலும் இந்த ஆன்சைட்டி ஃபியர் அப்படின்னு சொல்கிறது ஏதாவது ஒரு ரீசன்னால் நம்மளுடைய ஆழ் மனதில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான பய உணர்வு. யாராவது என்னை வந்து டக்குன்னு பேர் சொல்லி கூப்பிட்டா கூட எனக்கு ஒரு மாதிரியான படபடப்பு வந்துடுதுங்க. அந்த படபடப்பு சரியாகிறதுக்கே எனக்கு வந்து ஒரு பத்து நிமிடங்கள் டைம் எடுத்துக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு படபடப்பு அதிகமாக இருக்குது, ஆன்சைட்டி ஃபியர் இருக்குது, தூங்க முடியல. ஸோ இந்த மாதிரி மனநலம் தொடர்பான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம இதில் கவுன்சிலிங் கொடுத்து சிகிச்சைகளும் கொடுத்துட்ருக்குறோம். ஹாலுசினேஷன் நிறைய பேருக்கு சொல்கிறீங்க, சீசோஃப்ரினியா, ஸோ ஓசிடி கம்ப்ளைண்ட் எக்கச்சக்கமாக நிறைய பேருக்கு இருக்குங்க. ஓசிடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. பார்க்கறதுக்கு நார்மலாக இருந்தாலும் பட் ஓசிடி இருக்கிறது நிறைய பேர் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை உண்டாக்கிடுது. ஸோ இதற்கான மூலிகை சிகிச்சைகள் நிறைய இருக்குது இல்லைங்களா? அது எல்லாமே நீங்கள் எடுக்கும்போது இந்த மனநலம், பயம், பதட்டம், நிறைய பேருக்கு இந்த யம பயம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது இருந்துக்கிட்டே இருக்குங்க. பெரும்பாலும் இந்த பயத்தை போக்குவதற்கான வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் நிறையவே இருக்கு. சித்த மருத்துவத்தில் இதற்கான சிறந்த மூலிகை மருந்துகள்லாம் கொடுத்துட்ருக்குறோம். பிரம்மமுனி சூரணம். ஸோ பிரம்மமுனி சித்தர் அருளிய ஒரு மிகப்பெரிய அருட்கொடைன்னு பார்த்தோம்னா இந்த சூரணம்ங்க. இந்த பிரம்மமுனி சூரணம் அப்படின்னு சொல்ற மருந்து பயம் இருக்கு, பதட்டம் இருக்கு, ரொம்ப நாளாக டிப்ரெஷன், மனக்கலக்கம்னு சொல்லுவாங்க. டாக்டர் எனக்கு ஒரு திகிலாவே இருக்குன்னா நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. பார்த்தா அவங்க சொல்ற விஷயம் ஒண்ணுமே இல்லைங்க, நார்மலான விஷயம் தானே, அதுக்கு இவங்க மனசு இவ்வளோ பாதிக்கப்படுதா அப்படின்ற மாதிரி நமக்கே ஆச்சரியமா இருக்கும். அது பல வருஷமாக அவங்கள மட்டும் இல்லாம அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய குடும்ப நபர்களுக்குமே அது பாதிப்பை ஏற்படுத்துது. இதற்கு மருந்து முறைகள் இயற்கையான முறையில பக்க விளைவுகள் இல்லாத சித்த மருந்துகள் இருக்கு. அதே மாதிரி வழிபாட்டு முறைகள் ரொம்ப அவசியம் இல்லைங்களா? பொதுவாகவே இந்த வழிபாட்டு முறைகள் எதற்காக நமக்கு வச்சிருக்காங்கன்னா, கடவுளை நம்ம வழிபாடு செய்யும் போது மனம் ஒருநிலைப்படும், நல்ல ஒரு நம்பிக்கை வரும், பாசிட்டிவிட்டி நம்ம உடல்ல அதிகமாக வரும், கான்ஃபிடென்ட் லெவல் வேற மாதிரிங்க சொல்வாங்க இல்லையா? அந்த மாதிரி இறைவனை நம்ம வந்து வணங்கும் போது அந்த பூஜைகள் பரிகாரங்கள்லாம் செய்யும்போது மனம் ஒருநிலைப்படும். இந்த பரிகாரங்கள் பூஜைகள் எல்லாத்துலயுமே மூலிகைகள் நிறைந்திருக்குங்க. அதுலேயுமே நம்மளுடைய முன்னோர்கள் இது ஆரோக்கியத்தையும் இதுல விதிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த நாளை நீங்க இப்ப வரப்போகுது, அந்த நாள் நீங்க தவற விடாதீங்க. ஸோ யாருக்கெல்லாம் ரொம்ப பயம் இருக்கு, யம பயம் இருக்கு, நிறைய எனக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் இருக்கு டாக்டர், அதனாலேயே படுத்தா தூக்கம் வரல. அப்படி என்னங்க கமிட்மெண்ட்டு? வீடு கட்டணும் டாக்டர், இந்த வீடு கட்டணும், ஸோ இதுக்காக இங்கே லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இவ்வளோ இருக்குது, ஸோ அந்த பட்ஜெட் போட்டு போட்டு எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது. ஸோ சொந்த வீடு கட்டணும்னா அதற்கு அதிபதி நம்மளுடைய முருகப்பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான். ஸோ சித்த மருத்துவத்திலையும் பார்த்தோம்னா அவரை வணங்கிட்டு தான் நிறைய மருந்துகள் நம்ம செய்கிறோம். அப்போ முருகரை வழிபாடு, முருகர் வழிபாடு செய்யும்பொழுது இந்த சொந்த வீடு அப்படின்றது நமக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதற்கான ஒரு நாள், வருடத்திற்கு ஒரு முறை நமக்கு வரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த வருகிற டிசம்பர் இரண்டு. ஸோ அது வந்து பரணி தீபம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ பரணி தீபம் வீட்டில் ஏற்றுவது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க. பரணி தீபம் சொல்லும்போது வீட்டில் ஐந்து தீபங்கள் நம்ம வந்து ஏற்றி நம்ம வந்து வழிபாடு செய்வோம். ஸோ முருகருக்கான ஒரு நாள், அதுவும் இந்த வருடம் செவ்வாய்க்கிழமையே வருது. முருகருக்கு உகந்த ஒரு கிழமை அப்படின்னு சொல்லும்பொழுது இது நமக்கு தவறா தவற விடாமல் வீட்டில் இருந்தால் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நாளாக இந்த பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது, எனக்கு ஆயுள் ரொம்ப கம்மியாயிடுச்சோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குங்க. ஒரு யம பயம்னு சொல்லுவாங்க. யமன் அந்த கடவுளுக்கான நட்சத்திரம் பரணி. ஸோ பரணி தீபம் அன்னைக்கு ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. ஸோ டிசம்பர் இரண்டு மாலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு மேலே நமக்கு வந்து பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த டைம்ல பரணி தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது. நமக்கு வந்து கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் வந்து ஏற்றி வழிபடுறது, இறைவனோட அருள் பெறுவது நமக்கு ரொம்ப முக்கியமானது. மாலை நேரத்துல நம்ம எப்படி இந்த தீபம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல ஒரு பெரிய ஒரு தட்டு தாம்பூலம் எடுத்து வச்சுக்கோங்க, பித்தளை தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுல துவரம்பருப்பு, ஸோ துவரம்பருப்பு எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கான நவகிரக கிரகங்கள்ல செவ்வாய்க்கான ஒரு தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா பருப்பு வகைகள்ல துவரம் பருப்பு எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு புது அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்குல என்ன திரி நம்ம போடணும்? தாமரை தண்டு திரியால தீபம் ஏற்றுவது அவ்வளவு நல்லது, ஆயுளை கூட்டக்கூடியது. நினைத்த காரியம் நமக்கு பலம் தரணும்னா தாமரை அந்த தண்டுல தீபம் ஏற்றணுங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தாமரை தண்டு, தாமரை மலர்ல இருந்தே நிறைய மருந்துகள் செய்கிறோம். எதற்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். அதாவது பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஹார்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு. அப்போ இதயம் தானே உங்களுக்கு படபடன்னு அடிச்சுக்குதுன்னு சொல்கிறீங்க, அந்த பயம் பதட்டத்தை போக்குவதற்கும் இந்த தாமரை தண்டு திரியை நம்ம ஏற்றலாம். நல்லெண்ணெய் விட்டு அந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். ஸோ அந்த பருப்பு நல்லா அந்த தட்டில் பரப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் அந்த அகல் தீபத்தை வச்சு தீபத்துக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் கொம்பு வைங்க. மங்களகரமானது மஞ்சள் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆற்றலை தரக்கூடிய மஞ்சள் கொம்பு ஒன்று வச்சுட்டு தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நமக்கு நினைத்த காரியம் உங்களுக்கு பலப்படும். அந்த வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா இது ஒரு சிறந்த பிரார்த்தனை செய்வதற்கான, வழிபாடு செய்வதற்கான முக்கியமான ஒரு நாள். ஸோ இந்த டிசம்பர் இரண்டு பரணி தீபம் தவற விடாதீங்க. உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த பயம், பதட்டம், நிறைய டிப்ரெஷன் இருக்குங்க, குழப்பம் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எல்லாமே நீங்கி ஒரு தெளிவான ஒரு மனநிலை, கிளியராக கிறிஸ்டல் கிளியர் அப்படின்னு சொல்வீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்கள் மனநிலையில இருக்கணும்னா இந்த வழிபாடு ரொம்ப முக்கியம். ஸோ வீட்டில் இந்த தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுங்க, ஆரோக்கியமாகவும் அருளாசையோடையும் நம்ம வாழலாம். இந்த வருடம் இதுக்கு சிறப்பு என்ன, இந்த நாளுக்கான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பரணி தீபம் செவ்வாய்க்கிழமை வருதுங்க. சொந்த வீடு வாங்கணும்னாவே அதற்கு அதிபதி முருக கடவுள் தான். முருகர் வழிபாடு அவருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்கு உகந்த அந்த பருப்பெல்லாம் வச்சு செவ்வாய்க்கிழமையே நம்ம இந்த வழிபாடு செய்யறதுனால சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற கனவு இருந்தா நிச்சயம் நமக்கு கைகூடி வரும். உங்க மனதில் இருக்கக்கூடிய பயம் பதட்டமும் நீங்கி நம்ம ஆரோக்கியமாகவும் வாழலாம். நன்றி.